நமக்கு இவ்வளோ போதும், நம்ம தேவை இவ்வளோ போதும்னு உள்ளவன் நூறு வருஷத்துக்கு மேலே வாழ்வான், அவன் நிம்மதியாக வாழ்வான். இல்லை எனக்கு இவ்வளோ தேவையாது வேணும் வேணும்னு உள்ளவன் பத்து வருஷம் கூட வாழ மாட்டான், அவனு வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்காது. இதுதான் வாழ்க்கை. போதும்னு சொல்லக்கூடியவனுக்கும் போதாதுன்னு சொல்லக்கூடியவனுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அப்படி யாரும் போதாதுன்னு சொல்ல போகிறதில்ல, எவ்வளோ கிடைச்சாலும் வேணும் தான் சொல்லுவாங்க. அப்படி வேணும், மனசார வேணும், போதும் அப்படின்னு சொல்லக்கூடியவன் எவனுமே கிடையாது,
அப்படியா? யாருமே கிடையாதா?
யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. குபேரனு குபேரன்ட்ட கூட எவ்வளவோ இருந்து அவன் போதும்னு சொன்னானே, இல்லை போதும்னு அப்படி யாரும் சொல்ல போகிறதில்ல.
ம்.
ஆமாம்,
சாப்பாடு மட்டும் போதும்னு சொல்லுவாங்க,
சாப்பாடு ஒரு அளவுக்கு மேலே போய்ட்டு செத்து போவான், அதனால போதும்னு சொல்ல.
அதனால போதும்.
ஆமாம், சிலவன் சாப்பிடாம கூட கால இந்த ப பணம் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு காலத்தை ஓட்டியவனும் இருக்க தான் செய்யும்.
ஆ.
கடைசியில் லட்சக்கணக்கு கோடி கணக்கில் ஒன்று ஆஸ்பத்திரியில் தான் கொடுப்பான்.
ம்.
அப்படிப்பட்ட ஜனங்களும் இன்னும் இருக்க தான் செய்யுது.
வாழ் ஆ
எங்கேயாவது யாத்திரை போவோம், மத்தியானம் சரி ஒரு நேரம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் யோசிக்கிறது கிடையாது. நூறுரூவா போயிருமேன்னு பார்ப்போம், கடைசியில் பத்தாயிரரூவா பில்லு வரும் ஆஸ்பத்திரியில், அன்னை அங்கே கொண்டு கொடுப்போம். அந்த இருக்க ஆ இருக்கக்கூடிய நாட்களை வந்து சந்தோஷமாக உருட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு யாரும் நினைக்கிறது கிடையாது.
இது வாழ்க்கை யதார்த்தம்.
பைசா போயிடும், பணத்தை செலவழிக்காமல் எப்படி வாழலான்னு சொல்லி தான் மனுஷன் இன்னைக்கும் யோசனை யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
அது முடியாத விஷயம்.
அது
எங்கூடையாவது செலவில் போயிடும்.
அது முடியாத விஷயந்தான். ஆனால் கரெக்டாக அவன் நம்ம உடம்பு ஆரோக்கியம் உடம்பை பார்த்துக்கிட்டான்னா அவன் ஆஸ்பத்திரி போக வேண்டிய தேவையே வராது.
ஆ அது பணம் செலவாகுமா?
ஆமாம், அது பணம் செலவாயிருமே அப்படி தான் பார்ப்பேன். பேக்கு நிறைய இருக்கும், ஆனால் ஒரு டீ குடிக்கணும்னா யோசிப்பேன், ஒரு சாயம் ஒரு வடையினை நிறுத்திடுவேன். ஆனால் ஒரு நேரத்தை சாப்பாடு மத்தியானம் சாப்பிடணும்னா யோசிப்பேன்.
ம்.
அப்படிப்பட்டவனும் உலகத்தில் இருக்க தான் செய்யும். கோடி கோடியாக இருந்தாலும் வெளியில் இல்லைன்னு தான் ஆடுவான். அப்படியெல்லாம் வாழ்ந்ததுக்கு அதை வாழாமல் இருக்கிறான்.
பிறருக்கு கொடுத்து வாழ் அப்படி சொன்ன.
பிறருக்கு யார் கொடுத்து வாழுவது?
இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும்.
இருப்பவர்கள் இல்லாதது மாதிரி காட்டிக்கிடுவாங்க.
அப்படி இல்லாதவங்களுக்கு கொடுக்கக்கூடாது.
ஆமாம், அடுத்தவனை சுரண்டணும், அடுத்தவனை சுரண்டணும், அடுத்தவனை விரட்டி தள்ளணும், அடுத்தவனை வாழப்பட விடப்படாது.
ம். ம்.
இதுதான் உலகம். ஆமாம் ஆமாம்.
வாழ்க்கையின் யதார்த்தம்.
இன்றைக்கி யாருக்கு முன்னையும் நம்ம பச்சை சோறு சுடுசோறு சாப்பிடக்கூடாது. குடித்தா பழைய தான் குடிக்கணும், பச்சை மிளகா தான் கடிக்கணும்.
ம். ம்.
இதுதான் லைஃபு. ஆமாம், நம்ம ரகு அண்ணாச்சி வந்திருக்காங்க. வணக்கம்.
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 ஆ.
ஆமாம்.
போட்டோ எடுத்தாச்சு.